ஏ மஞ்சு, அழாதவ. அந்த மாப்பிள்ள போனா போறாரு விடு. உனக்கு வேற ஒரு நல்ல பையன் கிடைப்பாரு டி. அழாத, உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் பிடிக்கலன்னு சொன்னால.
பிடிக்கல ராதா, ஆனா எனக்கு மட்டும் வாழ்க்கையில எதுக்கு இப்படி நடக்குது?
மஞ்சுமா, வாழ்க்கையில உனக்கு ஒரு நல்லது பண்ணி பாத்துடலாம்னு நினைச்சேம்மா. ஆனா அது இப்படி அவன் நினைச்சு கூட பார்க்கல மஞ்சு. அம்மைய மன்னிச்சிருமா. மறுபடியும் உன்னைய நான் அழ வச்சுட்டேன். ஊருக்காரவிய கேட்காமலே கட்டி கொடுத்துடலான்னு பார்த்தேன். ஆனா அந்த பையன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. அந்த நெட்டச்சியை போய் காதலிச்சுட்டு கிடந்திருக்கான். அவ உனக்கு எப்பவுமே துரோகம்தாம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா. முதல்ல உனக்கும் மாமனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சேன். அப்பயும் உடையில புகுந்து அந்த குண்டச்சிக்கு கட்டி வச்சுட்டா. இப்போ அவளே இவனை காதலிச்சுட்டாளா? எந்த மாப்பிள்ளைய பார்த்தாலும் உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னு வந்து விழுந்துறியாளே.
நான் எத்தனை தடவை சொன்னேன் எனக்கு கல்யாணம் வேண்டான்னு, நீ ஒரு வார்த்தை கேட்டியா? இப்ப பாரு, நான் வெளியே கூட போக முடியாது, எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாவ.
மஞ்சுமா, எவம்மா சிரிப்பா? பாட்டி நான் பாத்துக்கிட்டே. நீ என்ன தப்பா பண்ண நான் உன்னைய பார்த்து சிரிக்கிறதுக்கு?
கிழவி, எல்லாம் ஒன்னையாலதான். நீ பண்ண வேலைதான் இந்த அளவுக்கு வந்து நிக்குது. நீ என்ன சொன்ன? இந்த மாப்பிள்ளை நீ பாக்கிறதுக்கு தவம் கிடக்கா தவக்கிலே கிடக்கான்னு சொன்னல. நான் எவ்வளவு சொன்னேன் இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம் பிடிக்கல, நீ கல்யாணமே எனக்கு வேண்டாம் நிறுத்துங்கன்னு சொன்னேனா இல்லையா? நீ தானே அவன் என் மேல ஆசைப்படியா அதான் கேட்கான்னு சொன்ன. இப்ப என்ன நடந்துச்சு பார் கிழவி. அவனுக்கு நீ யாருமே தெரியாம எங்க இருந்து காதலிச்சான்? மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருக்க கிழவி. உன்னெல்லாம் என்ன செய்யணும் தெரியல எனக்கு.
மஞ்சுமா, அதை இதை சொன்னா நீ கல்யாணத்துக்கு சம்மதிப்பியங்கிறதுனால தாம்மா சொன்னேன். எப்படியாவது உனக்கு நல்லபடியா கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தான்னு பாட்டி அம்மையும் ஆசைப்பட்டோம். அதுக்குதாம்மா சின்னதா ஒரு பொய் சொன்னேன்.
சின்ன பையன் அது கிழவி, பொயில போய் பெரிய பையன் தான். கல்யாணமே வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் நினைச்சிட்டு இருந்தேன். என்னமோ உனக்கு எங்க அம்மைக்கு நான் பாரமா இருக்க மாதிரி கல்யாணம் கல்யாணம் நீட்ட விரும்பியா வந்தியா விரும்பியா வந்தியான்னு சொல்லி நீ சம்மதிக்க வச்சுட்ட. நான் இந்த ஊருக்குள்ள தானே இருக்க போறேன், கல்யாணத்தை பண்ணிடுவேன்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்னை அழ வச்சிருக்கா நீ. யார மன்னிச்சாலும் மன்னிப்பு கிழவி, ஒன்னையும் மன்னிக்க மாட்டேன். இன்னொரு தடவை எனக்கு மாப்பிள்ளை அது இதுன்னு எதையாவது கூட்டிட்டு வந்தியே, இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்.
மஞ்சுமா, அப்படிலாம் சொல்லாதம்மா. எந்த தப்பான முடிவும் எடுத்துறாதம்மா. ஏற்கனவே ஒரு தடவை நீ களத்துல இருந்தப்போ நான் பட்ட பாடு உனக்கு தெரியாது. ரொம்ப வேதனைப்பட்டேம்மா. அந்த மாதிரி எந்த தப்பான முடிவும் எடுத்துறாத. நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாதம்மா. சீக்கிரமா அம்மா உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பாக்கேன்.
ஏம்மா எதுக்கு திரும்ப திரும்ப இப்படி பேசிட்டு இருக்கா? எனக்கு மாப்பிள்ளை வேண்டாம் ஒண்ணு வேண்டாம். நான் உங்ககிட்ட மாப்பிள்ளை பாருங்கன்னு சொன்னேனே. இப்போ எனக்கு கல்யாணமே வேண்டாம் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
மஞ்சுமா, அப்படிலாம் மனசை விட்டுற கூடாதும்மா. உனக்கும் கல்யாணம் நடக்கணும். நாங்க இவனை விட நல்ல மாப்பிள்ளைய உனக்கு பார்க்கமா.
கிழவி, என் கண்ணு முன்னாடி நிக்காத, மரியாதையா ஓடி போயிரு. ஏன் ஒருக்கா ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க, எதையாத்துக்கு அடிச்சு விடுவேன்.
மஞ்சுமா, பாட்டி பாவமா, கோவப்படாத. வயசான காலத்துல அவிய உனக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாவம்மா. ஆனா இப்படி நடக்கும்னு யாருக்கு தெரியும்? அந்த நெட்டச்சிதாம்மா உன் வாழ்க்கைய தட்டி தட்டி பறிக்கா. அவளுக்கு நீ என்னதான் பாவம் பண்ணியோ தெரியல. உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னே கங்கணம் கட்டிட்டு அலையாம்மா. இதுக்குதான் அவளை மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு நினைச்சேன். நீ கூப்பிட்டு அந்தம்மா வீட்டுக்குள்ள சேர்த்தோம்.
எம்மா, அவ பாட்டி கூப்பிட்டான்னு என்கிட்ட சொன்னாம்மா.
எப்படி மாத்தி மாத்தி பொய்ய சொல்லி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிட்டு போயிட்டா பாத்தியா? அவளை மட்டும் மன்னிக்கவே கூடாதும்மா. உன் வாழ்க்கையவே அழிக்க நினைச்சிருக்காம்மா. இதுக்கு மேல அவளை சும்மா விடக்கூடாது. இப்ப வீட்டுக்கு போய் என்ன பண்ணிய பாரு.
எம்மா விடுமா, யார கேட்டு என்னம்மா செய்ய? அந்த மாப்பிள்ளை தான் சரியில்லை, அவன் தான் அவ பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும்போது அவளை நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அந்த நெட்டச்சி தான் அப்படி அவளை மயக்கி சொல்ல வச்சிருக்காம்மா. நீ அவளை லேசா நினைச்சுக்கிடாத. எல்லா சதி திட்டத்தையும் அவ தான் தீட்டியிருக்கா. பத்தாததுக்கு எல்லாத்துக்கும் மேல அந்த பாண்டி உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கே இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காம்மா. அவன் தான் வந்து பிரச்சனையை ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகுதான் அந்த மாப்பிள்ளை போய் அப்படி சொன்னான். எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு இதை செஞ்சிருக்காங்க. உனக்கு கல்யாணம் நடக்க கூடாதுன்னு அவியெல்லாம் உறுதியா இருக்காங்கம்மா.
என்னம்மா சொல்ற?
ஆமா மஞ்சி, உனக்கு வாழ்க்கையில கல்யாணமே நடக்க கூடாதுன்னு எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. எனக்கு அது நல்லா புரிஞ்சு போச்சு. இப்பவே போய் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன் பாரு அவியல. ஏம்மா, வாம்மா. அவளை போய் நாலு வார்த்தையாவது கேட்டாதான் என் மனசு ஆறும். தெரிஞ்சானா அவளை பார்த்து சிரிக்கட்டும். என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்து கண்ணீரோட நிக்க வச்சிருக்கல்ல, அவளும் கண்ணீரோட நிக்கணும். அப்பதானே என் மனசு ஆறும். வா போவோம்.
எம்மா எம்மா போவாத, நில்லு.
அண்ணி, நான் தானே அண்ணி தப்பு பண்ணேன். நீங்க எதுக்காக அண்ணனை கூட்டிட்டு வெளியே போனோம்? நான் வேணா வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அண்ணி.
ஏட்டி, உன் இஷ்டத்துக்கு என் பிள்ளைய கூட்டிட்டு வீட்டை விட்டு போறேங்க. எங்கிட்டு போவா? ஏன் இந்த வீட்டை விட்டு எங்களுக்கு போறதுக்கு வேற இடம் இல்லைன்னு நினைச்சீங்களோ? எங்க அம்மா வீடு இருக்கு, அங்க போவேன். ஆமா போவா போவா, காலை முறிச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன். ஒழுங்கு மரியாதையா உள்ள வா. வீட்டை விட்டு போவாளாம். வீட்டுல எப்ப பிரச்சனை வரும், என் பிள்ளைய கூட்டிட்டு எப்ப ஓடலாம் தான் இருக்கியோ? இங்க பாருங்க, உங்க ரெண்டாவது மகன் என் புருஷனை கடத்திட்டு போய் மோட்டார் ரூம்குள்ள வச்சிருக்காரு. அவருக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா யார் எனக்கு பதில் சொல்லுவா? இப்படிப்பட்டவரோட இனி எங்களால எல்லாம் இருக்க முடியாது. நாங்க போறோம். எல்லாம் அசோக்கு, இவ போற போறேன்னு குதிச்சிட்டு இருக்கா, நீ ஆமா சரிங்கிற மாதிரி நிக்கிய என்ன? உன் பொண்டாட்டி எதுவும் சொல்ல மாட்டியோ?
ஏம்மா, என் பொண்டாட்டி ஏதோ கோவத்துல பேசியம்மா.
கோவத்துல நானும் நல்லா பேசுவேன். சும்மா இருக்க சொல்லி இவள. வீட்டை விட்டு போறாளா, வீட்டை விட்டு. எப்போ நீ என்னைய பிரிக்கலாம்னு இவ திட்டம் போட்டுட்டு இருந்திருக்க. இன்னைக்கு இதுதான் வாய்ப்புன்னு கிளம்ப பாக்க பாரு. இங்க பாருங்க, நான் அப்படிலாம் ஒரு நாளும் நினைச்சதில்ல. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல எங்களால இருக்க முடியாது. எங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்ல. பாதுகாப்பு இல்லையா? ஒரு போலீஸ்கார் வேணா போட்டுருவோமா?
இங்க பாருங்க அண்ணி, எங்க அண்ணனை நான் ஒண்ணும் கடத்தல.
உங்க அம்மா தான் சொன்னாங்க நீங்க தான் கடத்திருப்பீங்கன்னு. இங்க பாரு, நான் ஏதோ சும்மா கோவத்துல சொன்னேன். உடனே நீ அதை பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடாத. என் பிள்ளைலாம் அப்படி செய்ய மாட்டா. அப்படின்னா வேற யார் செஞ்சாங்க? நீங்க செஞ்சீங்களோ? இங்க பாரு, வார்த்தை அளந்து பேசு. நான் உனக்கு மாமியாரு. ராத்திரி பெட்ல படுத்து தூங்கிட்டு இருந்த மனுஷனை கடத்திட்டு போய் யாரோ மோட்டார் ரூம்ல அடைச்சு வச்சிருக்காங்க. அப்படின்னா இந்த வீட்ல இருக்கவங்க தானே அந்த வேலையை பண்ணியிருக்கணும். வெளியே இருந்த ஆள் வந்து தூக்கிட்டு போக போறாங்க. இங்க பாரு, அத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. வேணும்னா இவனை தூக்கிட்டு போனது யாருன்னு போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அவிய வேணா தேடி கண்டுபிடிக்கட்டும். இதுக்காக வீட்டை விட்டு போறேன், நாட்டை விட்டு போறேன்னு போனா மனுஷியா இருக்க மாட்டேன். அப்படியே போறேன்னு நினைச்சாலும் நீ வேணா போ. ஏன் பிள்ளை வரமாட்டா. ஏல, உன் பொண்டாட்டிட்ட வரமாட்டேன்னு சொல்லு. என் புருஷன் அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. நான் எங்க கூப்பிட்டாலும் அவரு வருவாரு. ஆமா, நல்லா வருவான். ஏல, வாயில கொழுக்கட்டே வச்சுக்கோ சொல்லல.
ஏம்மா போக மாட்டேம்மா. ஆமா, தம்பி கல்யாணம் நடக்கலையா?
நடக்கையில அவனே நிறுத்திட்டான். எவ்வளவு ஒருத்தையும் காதலிக்கானா, அவதான் வேணானே அடம் பிடிச்சிட்டு நிக்க. நான் பார்த்த பிள்ளைய வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டா அசோக்கு.
அருணே, என்ன இதெல்லாம்? என்ன, எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கலண்ணே. எனக்கு வேற ஒரு பொண்ணதான் பிடிச்சிருக்கு.
கேட்டுக்கிட்டே நம்ம கிட்டே எப்படி பேசிய பாரு. இங்க பாருங்க, நீங்க வேற வேற பேச்சுக்கெல்லாம் போக வேண்டாம். எனக்கு முதல்ல ஒரு பதில் சொல்லுங்க. என் புருஷனை வீட்ல இருந்து யார் கடத்திட்டு போனாங்க? இதுக்கு எனக்கு இப்பவே வேற கிடைக்கணும். இல்ல நானே என் புருஷன் இந்த வீட்ல இருக்க மாட்டோம். உங்க அப்பா நான் ஆத்தால வந்து ராத்திரியோட ராத்திரியே கடத்திருப்பாங்க. இங்க பாருங்க, எங்க அப்பா அம்மா மேல வீணா பழி போடாதீங்க. பிறகு நீ வீட்டை விட்டு போறதுக்காக இந்த மாதிரி கடத்த சொல்லிருப்பா. எனக்கு உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. என்னது, என் மேல சந்தேகமா இருக்கா? ஆமா, என் பிள்ளை இத்தனை நாள் உன் கூட தானே படுத்திருந்தா, அன்னைக்கெல்லாம் காணாம போயல. இன்னைக்கு ஒரு நாள் மாத்தி என் ரெண்டாவது மாவன் கூட படுத்த உடனே அவனை தூக்கிட்டு போயிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நீ நான் போன் போட்டு யாரையும் வர வச்சு தூக்க சொல்லியிருக்கா. இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் வீண் பழி என் மேல போடாதீங்க. எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல. அதே தான் நாங்களும் சொல்லி, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்ல. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கூட, முடிஞ்சா கண்டுபிடிக்கட்டும். வீட்டை விட்டு போறாளா, வெளியே கால் எடுத்து வை, அதுக்கு பிறகு நான் யாருன்னு நீ பாப்பா. வீட்டுல 1000 பிரச்சனை போயிட்டு இருக்கு. மருமகள் லட்சணமா வீட்டுல இருந்து பொறுப்பா எல்லாத்தையும் பாப்பான்னு பார்த்தா ஓடியால காலை கலப்பிக்கிட்டு போட்டி உள்ள. ஏங்க, நீங்க என் கூட வரீங்களா இல்லையா?
அதான் எங்க அம்மா சொல்லியாவில, உள்ள போ.
உங்களை கடத்திட்டு போனவன் அங்கேயே வச்சிருக்கலாம்.
பாத்தியல என்ன சொல்லிட்டு போற பாத்தியா? எப்படி சொல்லிட்டு போற பாரு. இவளுக்கெல்லாம் உன் மேல பாசம் இருக்குன்னு நினைக்காத, அம்புட்டு நடிப்பு.
சரிம்மா, இப்ப கல்யாணம் நின்னு போச்சு, என்ன பண்றது?
என்ன பண்றது? இப்படி ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கேல்ல, ஊரெல்லாம் கை கொட்டி சிரிப்பாவ. நாண்டு சாவர மாதிரி நாலு கேள்வி கேட்பாவ, எல்லாருக்கும் பதில் சொல்லணும்.
மா, எதுக்காகமா இப்படி எல்லாம் சொல்றீங்க? யார் உங்களை என்ன கேள்வி கேட்க போறாங்க?
என்ன கேள்வி கேட்பாவ்ல? உனக்கு நடக்கிற கல்யாணம் இன்னைக்கு நின்றுருக்கு. உனக்கு இது ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கும். வெளிய போய் தலை காட்ட முடியாதுல. நீ வெளியூர்ல வேலை பார்க்க என்னால கிளம்பி போயிருவ. நாங்க தானே இந்த ஊருக்குள்ள நாலு பேர் முகத்தை பார்த்து பேசணும். ஒரு ஒருத்தையும் ஒரு ஒரு கேள்வி கேட்பா.
மா, யாரும் கேள்வி கேட்காம இருக்கணும்னா நெட்டமாரி வீட்டுல போய் பொண்ணு கேட்டுருவோமா. அதுக்கப்புறம் யாருமே நம்மளை பத்தி எதுவுமே கேட்க மாட்டாங்க.
இங்க பாரு அருணே, நான் தான் சொல்லிட்டேன்ல, உனக்கு காலம் முழுக்க கல்யாணமே நடக்கலனாலும் பரவாயில்ல, அந்த வீட்டுல போய் என்னால பொண்ணு கேட்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா வேலை கிளம்பி போற வழிய பாரு. இதுக்கு மேல இந்த ஊருக்குள்ளே நீ இருக்க கூடாது, இந்த வீட்லயே இருக்க கூடாது. வேலைக்கு போ,
போறேன்.
இப்பவே கிளம்பி போ.
மா, எதுக்குமா இப்படி டார்ச்சர் பண்றீங்க? நான் நாளைக்கு போறேன்.
ஏலே,
நாளைக்கு போறேம்மா. ஏம்மா, இப்ப என்னம்மா பண்றது?
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அசோக்கு. அந்த பிள்ளைய கட்டி இருந்தா சொத்து எல்லாம் இவன் பேருக்கு வந்திருக்கும். நகை நட்டு எல்லாத்தையும் போற்றி அதை தாரேன் இதை தாரேன்னாவ. நம்மள பேசி பேசி எல்லாத்தையும் கறந்துருக்கலாம். இவன் என்னடானா ஒண்ணும் இல்லாத ஒருத்தி விரும்பியன்னு சொல்லியா அவ வீட்டுல போய் பொண்ணு கேளுன்னு வேற சொல்லிட்டு போறான் என்னைய. அவளெல்லாம் கட்டின அந்த குடும்பம் உருப்படுமா? ஏற்கனவே உன்னை கேட்டு உருப்படாம கிடக்கு. இது என்ன வேற அதே மாதிரி போய் கெட்ட சொல்லியா?
ஏம்மா, ஏன் பொண்டாட்டி ஏம்மா குறை சொல்றீங்க?
உங்களுக்கு யாரையுமே குறை சொல்லிடக்கூடாதுல. எல்லாரையும் நான் தலையில வச்சு தாங்கணும்னு நினைங்க. உங்க அப்பா உன்னையதான் ரோட் ரோடா தேடிட்டு இருக்காவ. போன போட்டு வீட்டுக்கு வர சொல்லு. எல்லாம் எனக்கு சோதனைக்குனே வந்து சேர்ந்துருக்கு.
ஏம்மா, தம்பி கல்யாணம்.
இதுக்கு மேல அவனுக்கு கல்யாணமே நடக்காது. காலம் முழுக்க இப்படியே இருக்கட்டும். அப்பதான் புத்தி வரும். நம்ம அம்மா எப்படி ஒரு நல்ல பிள்ளைய நம்மளுக்கு பார்த்தா நம்ம விட்டுட்டாமேன்னு நினைப்பேன். அவனை பத்தி எனக்கு பேசாத அசோக்கு. என்னன்னே போட்ட வீடு.